நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவன் REAL ESTATE Promoters உங்க ராஜாசிங் அண்ணாச்சி பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருச்செங்கோட்டில் நம்ம REAL ESTATE சங்கத்தில் உறுப்பினர் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உறுப்பினர் கார்டு நம்ம கொடுக்குறோம். இந்திய தேசிய REAL ESTATE திருச்செங்கோடு தொகுதி தலைவர் ராஜாசிங் அண்ணாச்சி மூலமா இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம சங்கத்தை இணைஞ்சிட்டு இருக்காங்க. விசேஷமா அம்மா பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அம்மா நம்ம சங்கத்தில் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு அம்மாவுக்கு நம்ம சங்க சார்பா வாழ்த்து தெரிவிக்க மட்டும் இல்லாம உறுப்பினர் கார்டை அம்மாவுக்கு நாங்க கொடுக்குறோம். அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். நண்பர்களே, சங்கத்தில் நம்ம இணைஞ்சு நம்ம பயணம் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம சங்கத்தோடு நம்ம இணைஞ்சு பயணம் பண்ணும்போது நிறைய பணம் சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்ல, ஒரு கோழி சிறகுக்குள்ள ஒரு குஞ்சு இருக்கும்போது எவ்வளவு பாதுகாப்பா அந்த குஞ்சு இருக்குமோ அதே போல இந்த சங்கத்துக்கு நீங்க இணைஞ்சு சங்கத்துல நீங்க உறுப்பினராகி நீங்க தொழில் பண்ணும்போது, வியாபாரம் பண்ணும்போது எல்லா வகையிலையும் சங்கம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது மட்டும் இல்லாம நீங்க பல நல்ல வழியில பணம் சம்பாதிக்கிற நல்ல சூட்சமத்தை கற்றுக் கொடுக்கும். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மீடியட்டரும் நீங்க இந்திய தேசிய REAL ESTATE சங்கத்துல இணைந்து உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையின் தரத்தை உயர்த்திக் கொள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு மகிழ்ச்சியோடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.